நமது தண்டலச்சேரி ஊராட்சிக்கு ஆர்ஓ பிளான்ட் சுத்திகரிக்க சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் நம்ம redington நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு hand in hand தொண்டு நிறுவனம் இணைந்து கிரியேட்டிங் ஏ ஸ்மார்ட் சஸ்டைனபிள் village என்ற திட்டத்தின் கீழ், அதாவது அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டுக்கான ஒரு ஐந்து கிராமத்தை தேர்ந்தெடுத்து அதில் நம்ம தண்டலச்சேரி கிரா- தண்டலச்சேரி கிராமத்தில் நம்ம மக்கள் பயன்பாட்டுக்கு குடிநீர் வந்து இப்போ மாசற்று இருக்கிறதுனால ஒரு பயனுள்ள குடிநீரை வந்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை குடிக்கணும்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான திட்டத்தை நம்ம வில்லேஜில் ஆர்ஓ பிளான்ட் சுமார் பத்தரை லட்சம் மதிப்புள்ள பிளான்ட்டை இங்கே வந்து நம்ம பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு நம்ம ஊராட்சி மக்கள் எல்லாரும் உபயோகப்படுத்தணும். ஆரோக்கியமாக இருக்கணும், சு- சுற்றுப்புற சூழலோடு இருக்கணும், தூய்மையாக இருக்கணும், இயற்கையை பாதுகாக்கணுன்ற திட்டத்தோடு வந்து நம்ம கிராமத்துக்காக அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. அந்த அர்ப்பணிப்பை நாளை வந்து இன்னைக்கு வந்து திறப்பு விழா திறப்பு விழாவிற்கு redington நிறுவனத்தின் சார்பாக இங்கே பொறுப்பாளர்கள் வந்திருக்காங்க. அதனுடைய கோ ஆப்ரேட், அதாவது இணைந்து வந்து ப்ரோ கனெக்ட் மற்றும் அஹ், இது இது இதற்கு redington நிறுவனம் மற்றும் ப்ரோ கனெக்ட் எல்லாம் இங்கே வர்றதுக்கு மூலதனமாகவும் பிள்ளையார் சுழியாகவும் இருந்தது வந்து நம்ம hand in hand India தொண்டு நிறுவனம். அவங்களுக்கும் அஹ், நம்ம ஊராட்சி சார்பாக நன்றியை தெரிவித்து இப்போ திறப்பு விழா வந்து உங்கள் சார்பாக அங்கே வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அங்க.
திரும்ப கொஞ்சம் இப்படி திரும்ப. ஆ ஆ அப்படி கிராஸ் ஆகல. ஆ, okay, very good. கை. இன்னும் க்ளோஸ் ஆ போய்.